Hi friends, welcome to A R K Vasanthi Creators Ananthalakshmi பேசுகிறேன். நாம் இன்னைக்கு வெஜிடபுள் பிரியாணி அப்படின்னு பார்க்கலாம். குக்கர் வச்சுன்னு இருக்கேன். குக்கரில் தான் பண்ண போகிறேன். ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பெரிய டேபிள் ஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். இதில் காய் நறுக்கி வச்சுட்டு இருக்கேன். உருளைக்கிழங்கு, கேரட்டு உருளைக்கிழங்கு கேரட்டு பீன்ஸு, நூல்கோல் நறுக்கி வச்சுட்டு இருக்கேன். எல்லாமே நறுக்கி வச்சுட்டுருக்கேன். பீட்ரூட் எல்லாம் நறுக்கி வச்சுட்டுருக்கேன். காய், தக்காளி பழம் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழம் ரெண்டு நறுக்கி வச்சுட்டுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம் எடுத்து நறுக்கின்னு இருக்கேன் உரிச்சு. பச்சை பட்டாணி ஒரு கை எடுத்து வச்சுட்டு இருக்கேன். புதினா ஒரு கை தண்ணியில் போட்டு அலம்பி வச்சுட்டு இருக்கேன். இப்போ இது வந்து நல்லா நெய்யும் எண்ணெயுமா காஞ்சிருத்து. இது வந்து பிரியாணி இலை போட்டுக்கலாம், பே லீஃப். நான் வெங்காயம் போட்டுட்டு தான் மசாலா இஞ்சி பூண்டு போடுவேன். இல்லாட்டி வெங்காயம் வதங்காது. அதனால் வெங்காயத்தை போட்டுன்றேன். இஞ்சி பூண்டு போட்டுட்டீங்கன்னா வெங்காயம் வதங்காது. ஒரு அஞ்சு நிமிஷம் வெங்காயத்தை நல்லா வதக்கிக்குவோம். கண்ணாடி கலராக நல்லா வதங்கட்டும். இந்த டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் அரிசி போட்டுருக்கேன். அது ஒரு முந்நூறு கிராம் கணக்குன்னு வச்சுக்கோங்களேன். டம்ளருக்கு முந்நூறு கிராம் அரிசி போட்டுருக்கேன்.
இஞ்சி பூண்டு பச்சை மிளகா கிராம்பு பட்டை ஏலக்காய் எல்லாமே அரைச்சிட்டு இருக்கேன். இதை போட்டுருவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் அதை வதக்கிடுவோம். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் வதக்கிட்டுருவோம். புதினாவை போட்டுக்கிறேன். அது நீங்கள் நறுக்கி போடலாம், அப்படியே போட்டாலும் அது வெந்துன்றோம். புதினா இது நல்லா நம்ம வெந்துடும். காய்கறிலாம் வேகிறப்ப சாத்தோட இது நல்லா வெந்துன்றோம். பச்சை பட்டாணியும் போட்டுறேன். இந்த டிசம்பர் மாதம் ஜனவரி மாதம் பச்சை பட்டாணி விலை கம்மியாக விற்கும். கிலோ வந்து அறுபது ரூபா எண்பது ரூபா அப்படின்னு விற்கும். மீதி நாளில் வந்து உங்களுக்கு அவ்வளோவா விலை ஜாஸ்தியாக இருக்கும், வாங்க முடியாது. இது வந்து நமக்கு எதுவுமே ப்ரிசர்வேட்டிவ் இல்லாத இயற்கையாக அந்த வாங்கி உரிச்சு நல்லா தண்ணியை கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு இதை தூக்கி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மேலே முதந்து வரும் தண்ணியில். அது ஒரு நாளைக்கு உங்களுக்கு காட்டுறேன், வீடியோவில் காட்டுறேன். மேலே வந்துடும். அதை எடுத்து நல்லா வடியை போட்டுட்டு வெள்ளை வேஷ்டியோ புடவையோ ஏதாவது ஒரு காட்டன் துணியை விரித்து நல்லா உணர்த்தின்ட்டேன்னா உணர்ந்துடும். அதை எடுத்து நம்ம ஃப்ரீசரில் நல்லா உணர்ந்தாட்டு ஃப்ரீசரில் நம்ம வச்சுட்டோம்னா ஒரு வருஷத்துக்கு நம்ம வச்சுக்கலாம். அடுத்த சீசன் வர வரைக்கும் கெடவே கெடாது, வச்சுக்கலாம். அதை நான் அடுத்த தடவை காட்டுறேன். வாங்க, ஒரு தடவை காட்டலை மறந்துட்டேன், அடுத்த தடவை காட்டுறேன். தக்காளியும் போட்டுட்டாச்சு. இப்போ இந்த காய்கறி முதல்ல அலம்பிட்டேன், தண்ணியில் போட்டு அலம்பிட்டேன். இதை போட்டுன்றேன். கேரட்டு, பீன்ஸு, நூல்கோல், உருளைக்கிழங்கு, பீட்ரூட். நீங்கள் வேற காய் இருந்தாலும் போடலாம். காலிஃப்ளவர் வேற காய் இருந்தாலும் போட்டுக்கலாம். எவ்வளோ காய் போடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு உடம்புக்கு நல்லது தானே. தனியாக காயாக சாப்பிட்டா நம்ம இப்படி பிரியாணியாக சாப்பிட்றோம், அவ்வளோதான். காய்கறியாக போட்டுருந்து மஞ்சப்பொடி போடுறேன். நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லா பெருசாக போட்டுக்கிறேன் மஞ்சப்பொடி, ஒரு ஸ்பூன் போட்டு. நான் போடுற வீடியோலாம் சப்ஸ்கிரைப் பண்ண, நான் வீடியோ பார்த்து ச புதுசாக பார்க்கலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டக் டக்குன்னு உங்களுக்கு உடனே கிடைக்கும். பக்கத்துலேயே இருக்கிற பெல் பட்டன் அழிச்சீங்கன்னா ஆளுங்கிற இது வரும். அதை நீங்கள் இது கொடுத்துட்டீங்கன்னா உடனே வந்து உங்களுக்கு கரெக்டாக நான் போடுற வீடியோலாம் அன்னன்னைக்கு உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகிடும். இப்போ தண்ணி விட்டுக்கலாம். அதுக்கு வந்து நம்ம வந்து இதுக்கு இந்த டம்ளாருக்கு வந்து நம்ம ஒன் நம்ம சாதமாக உடைச்சோம்னா மூணுன்னு அர்த்தம். நாம் இதுக்கு வந்து நம்ம ரெண்டரை ரெண்டரை விட்டுக்கலாம் தண்ணி. ரெண்டரை ஒன்றரை டம்ளருக்கு வந்து நம்ம கணக்கு பார்த்து விட்டுக்கலாம். ஒரு நாலு டம்ளர் விட்டுக்கலாம். மிக்சி அளவு கொஞ்சம் விட்டுக்கிறேன். ரெண்டு மூணு நாலு விட்டுன்ட்டேன். ஒரு ரெண்டு விசில் கொதி வரட்டும், அப்புறமா அரிசியை களைஞ்சு போடலாம். ரெண்டு விசில் ஆஃப் பண்ணிடலாம். இதை பாருங்க, கொதி வந்துடுது லேசாக. அரிசியை போட்டு ரெண்டே விசில் ஆஃப் பண்ணிடலாம்.
नमस्ते महामाये श्रीपीठे शङ्खचक्रगदाहस्ते महालक्ष्मी नमोऽस्तु।
சாதம் ஆனாட்டு காட்டுறேன். ரெண்டே விசில் போதும். இதை பாருங்க, சாதம் ஆயிடுது. இதோ சாதம் பாரு, கரெக்டாக எடுத்துரும் மொத்தத்தையா நன்னா பாருங்க. பிடிச்சதா லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.